உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு மாதுளம் தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். பாருங்களேன் எவ்வளவு காய் இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு மரத்துல பார்க்கறதுக்கே ஆசையா இருக்கு. பாருங்க, இதுல ஒரு சின்ன பழம் ஒன்று வெட்டுறாரு ஐயா.
இது சின்ன பழம்,
கொண்டு பாருங்க, முத்து பாருங்க இவ்வளவு சுளையா இருக்குண்டு சின்ன பழம்.
இது சின்ன பழம் தான். இயற்கையாக செய்கிற எங்களுக்கு கொஞ்சம் சிலவுகள் கூட. சரி, ஒரு பழத்தை பட்டி காட்டுறேன் பாருங்க.
ஓகே ஓகே,
பாருங்க என்ன குவாலிட்டி இருக்குன்னு.
சுக்காப்பு கலர்ல இருக்குதான். சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் எங்க வந்திருக்கோம்னு சொல்லி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு மாதுளம் தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். அதாவது வந்து இரண்டரை ஏக்கரா பிடிச்சி இந்த மாதுளை தோட்டத்தை வந்து வச்சிருக்காங்க. மாதுளம் பழங்கள் வந்து ஒவ்வொரு மரங்கள்லையும் அவ்வளவு காய்களோட இருக்குது, உங்களுக்கு பார்க்க தெரியும். அதாவது வந்து இது வந்து பளையில இருக்குது, மாசாரன்ற இடத்துல இருக்குது. ஐயா ஃபார்ம் இந்த ஃபார்மோட பேர். இந்த மாதுளை தோட்டத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இங்க பழங்கள் வந்து என்ன மாதிரி என்ன விலையில போகுது, இந்த தோட்டங்களை வந்து எப்படி ரன் பண்ணி போ போய் கொண்டிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை தான் பார்க்க போறோம். காணொலியை வளமையாக பார்க்க சொல்றதான், பார்க்கறதுக்கு முன்னுக்கு மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக வந்து பாருங்க. டிக்டாக் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணுங்க. எங்களுடைய பேஜ் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பேஜ், அதையும் ஃபாலோ பண்ணுங்க. சரி, இப்போ வாங்க இந்த மாதுளம் தோட்டத்தை நாங்கள் வந்து சுற்றி பார்க்கலாம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டரை ஏக்கர் காணிக்குள்ளே இந்த மாதுளம் தோட்டம் வந்து வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்களேன் ஒரு மரத்தில். ஒவ்வொரு மரங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பழங்களோட தான் இருக்கு பாருங்க. இங்கே இதில் நிறைய பூவும் வந்து பூத்துருக்கு பாருங்க. இங்கே எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு பாருங்க. இதுக்குள்ள ஒரு பூஸ்குட்டி ஒன்று இருக்க. பூஸ்குட்டி என்ன செய்யற? பூஸ்குட்டி என்ன செய்யற? அவர் நிம்மதியாக படுத்திருக்கிறார், அவரை குழப்ப வேணாம். இது வந்து பாருங்க சின்ன மரமாக தான் இருக்குது. ஆனால் எவ்வளோ காயண்டு பாருங்களேன் இந்த சின்ன மரத்திலேயே. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெட்டால் வந்து அடைச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பளையில வந்து மாசார்ன்ற ஒரு பிரதேசத்துல அமைஞ்சிருக்குது. இதோட பேர் வந்து ஐயா ஃபார்ம்னு சொல்லி இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டரை ஏக்கரில் வந்து இந்த மாதுளம் தோட்டம் வந்து வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மரத்துலையும் வந்து பாருங்க நிறைய காய்கள் இருக்குது. அது அடுத்த பூக்களும் இருக்குது. இது ப இது பறிக்கும் போது அடுத்தது வந்து காய்ச்சி வரக்கூடிய மாதிரி பூக்களும் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பாருங்க எவ்வளோ காய்கள் இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி இப்படியே வச்சிருக்காங்க. மேலே வந்து நெட் வந்து கட்டியிருக்கிறாங்க. அது என்னத்துக்குன்னு தெரியல. நாங்கள் அந்த ஐயாட்ட கேட்க போகிறோம் என்னத்துக்காக கட்டியிருக்காங்கன்னு. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நெட்டால் வந்து அடைச்சிருக்கிறாங்க. நல்லா அறிக்கையாக ஆடு மாடுகள் வராத மாதிரி நீட்டாக அடைச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்க்க தெரியும். இங்கே பாருங்க, இது இவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்களேன், பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்கு.
விலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பெரிய விலை இல்லை. நீங்கள் நேரடியாக வந்தால் பார்த்து நீங்கள் வந்து எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு நல்ல விலையெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பண்ண தோட்டத்துக்கு வந்து ஆட்கள் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. வேலைக்கு ஆட்களை வச்சு நல்ல அழகிய முறையில் வந்து உண்மையாலுமே வந்து நேர்த்தியான முறையில் வந்து இது செய்து கொண்டிருக்கிறாங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடங்கள்லையும் வந்து சிசிடிவி கேமராக்கள் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிக்கக்கூடிய மாதிரி சிசிடிவி கேமராக்கள் ஃபிட் பண்ணி நல்ல முறையில் இந்த தோட்டத்தை வந்து ரன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. மேலதிக விவரங்களை நாங்கள் வந்து இந்த தோட்ட உரிமையாளரோட கதைக்க போகிறோம். கதைச்சு நாங்கள் விவரத்தை அறிஞ்சு கொள்வோம் என்ன மாதிரி என்று. அவ்வளோ பெரிய மரம்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, எல்லாமே கட்ட கட்ட இனமாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, அளவான சின்ன சின்ன மரங்கள்லாம் சுற்றி வர வந்து நான்கு தடியை வச்சு அப்படியே கட்டி வளைச்சி கட்டி இருக்கிறாங்க பாருங்க. இங்கே மரங்கள் வந்து இந்த கீழே அங்கால சாயாத அளவுக்கு வளைச்சி கட்டி இருக்கிறாங்க. நீங்கள் வந்து இங்கே வந்து மொத்தமாகவும் வந்து கொள்வனம் செய்து கொள்ளலாம், அல்லது வந்து நீங்கள் வந்து சில்லறையாகவும் வந்து வாங்கி கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. கிலோ கணக்கு தான். நீங்கள் வந்தீங்கன்னா கிலோ கணக்கு தான். ஆனால் நீங்கள் வந்து கடைகளில் விற்கிற விலையை விட மலிவான விலைக்கு வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதுளம்பழம் அஞ்சூறு அஞ்சூற்றம்பது அறநூறுவான்னு விற்கிறீங்கன்னா, ஆனால் இங்கே வந்து உங்களுக்கு வந்து விலை குறைவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் நான் அவரோட நம்பரை தாரேன் உரிமையாளரோட. நீங்கள் வந்து அவரோட கதைச்சு பேசி நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. ஒரு மரத்துல எவ்வளோ காய்கள் இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால பாருங்க, இங்கே இதெல்லாம் வந்து சடைச்சி இருக்கு பாருங்க. ஒரு மரத்துலேயே ஐம்பது அறுபது காய்க்கு மேலே இருக்கும் போல இங்கே பார்க்க தெரியும் உங்களுக்கு. ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் இப்போ எத்தனை வருஷமா இந்த தோட்டத்தை செய்து கொண்டிருக்கிறீங்க?
இது நாங்கள் ஐயா பாமன்ற பேரில் ஒரு நான்கு நாலு வருஷமாக சேரும்.
ஓகே. என்ன மாதிரி ஐயா போகுது வியாபாரங்கள் எல்லாம் ஓகே தானா?
வியாபாரம் ஓகே. அதாவது வந்து சந்தைப்படுத்துறது இந்த வெளிநாட்டு இந்த இறக்குமதி செய்யணும், அதெல்லாம் கொஞ்சம் சந்தைப்படுத்துறது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
ஆமாம்.
இயற்கையாக செய்கிற எங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் கூட.
ம் ம்
அதாவது வந்து அந்த கிருமி நாசினிகள் அதில் கொஞ்சம் பாவிக்கிற கூட வந்து செயற்கையான கிருமி நாசினிகளை வெளிச்சந்த விலையை எங்களை அந்த விலைக்கு ஒப்பிடக்கூடாது. எங்களோட விலையால் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு.
ம் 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 கிலோ கணக்கு தான் கொடுக்குறீங்க என்ன?
ஓ கிலோ கிலோ
எப்படி கொடுக்குறீங்க? மொத்தமாகவும் பண்ணலாம், சில்லறையாகவும்?
ஓ, மொத்தம் தான் சொல்கிறேன் மேலே.
மேலே வந்து இந்த நெட் அடிச்சிருக்கீங்க ஐயா, என்னத்துக்கு ஐயா?
ஓ, இது என்னதான் இந்த அந்த மா இந்த பூச்சி தாக்கத்தை இல்லை பண்ணுறா பூச்சிகள்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, அதனால் அந்த தான் வந்து அந்த ஒரு இயற்கையாக செய்கிறதுக்கா அந்த மேலுக்கு நெத்திலாம் அடிச்சுக்கோம். மற்ற இது வெப்பநிலையம் குறைக்கும்,
வெப்பத்தை குறைக்கும்.
வெப்பத்தை குறைக்கலாமோ?
ஓகே.
ஏன்னா இப்போ இப்போ உள்ள காலநிலையாக கொஞ்சம் வெப்பம் கூட இல்லை,
ஆமாம் ஆமாம். ம்.
கொஞ்சம் குறைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குது அமையாது. அதாவது இறக்குமதியோட போட்டி போட வேண்டியது.
வெளிநாட்டு இறக்குமதியோட போட்டி போட வேண்டும்.
இறக்குமதியோட போட்டி போட்டு எங்களையும் தரமான கொடுக்க கொடுக்கக்கூடியா இருக்குது. எங்களோட பொருள் மட்டும் தரமானது.
ம் ம் ம்.
ரைட்டு. அதாவது வந்து இந்த இயற்கையோட ஓ இயற்கையாக கூடுதலாக தொண்ணூற்றி அஞ்சு வீதம் இயற்கையாக தான் சேவை பண்ணப்பட்டிருக்கு.
இயற்கையாக நீங்கள் செய்கிறீங்க, அதனால். Right right.
சரி, ஒரு குளத்தை போட்டி கட்டுறேன் பாருங்க.
Okay okay.
இந்த நிலையில கொண்டு அஞ்சு போட்டு கட்டுறேன் பாருங்க. பாருங்க என்ன குவாலிட்டி இருக்குன்னு.
நல்ல பழம் தான் உண்மையால. சிக்காப்பு கலரில் இருக்குதான், சட்டப்படி பழம். பாருங்க, இதில் ஒரு சின்ன பழம் ஒன்று வெட்டுறாரு ஐயா.
இது சின்ன பழம்
சின்ன ஒரு பழம் தான், ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்க அந்த முத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ்,
தயிரா?
தெரியுது தெரியுது. முத்து பாருங்க இவ்வளோ சுளையா இருக்குன்னு.
இது சின்ன பழம் தான்.
சின்ன பழம். சாப்பிட்டு பார்ப்போமே எப்படி இருக்குன்னு. ஆ, எதுக்குன்னு நான் சொல்லல, வீடியோ நாங்கள் போடுறோன்றதுக்காக நான் சொல்லல. உண்மையாலுமே நல்ல இனிப்பாக நல்ல சுவையாக இருக்கும். அதாவது இயற்கையாக செய்கிற பழங்கள் வந்து எப்பயுமே உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும் ஐயா, சுவையாகவும் இருக்கும்.
ஆமாம்,
பல இறக்குமதிகள் வெளிநாட்டுல இருந்து இருக்குது. அதெல்லாம் போட்டி போட்டு தான் நீங்கள் வந்து அவங்க முதலீடு செய்து இந்த தோட்டத்தை வந்து வச்சு ரன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து நேரடியாக கூட வந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஐயா, அந்த முகவரியை கொஞ்சம் சொல்லி விடுங்க ஐயா. சரியான முகவரியா?
சோளம் பெற்று மா சாப்பாடு
சோரன்பட்டு மாசார் பளை. நான் அதை வேறு உரிமையாளர் வேறு நம்பரை நான் அதில் உங்களுக்கு போட்டு விட்றேன்.
மா சார். ஓ.
நேரடியாக வந்து நீங்கள் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம், நீங்கள் வந்து மொத்தமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். சரி, இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்ள போகிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி.